Meena rasi எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் சரிங்க, அதில் நிதானமாக செயல்பட்டு நினச்சதை சாதிக்கக்கூடியவங்க. குறிப்பாக அறிவாற்றல் அதிகமாக இருக்கும். ஆனால் அதை வெளியே காட்டிக்க மாட்டீங்க. மற்றவங்கள பேச விட்டு அவங்களுடைய மனசில் என்ன இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிறதுல ஆர்வம் மிக்கவங்க. தெளிவான சிந்தனையும் புத்தி சாதுரியமும் கொண்டவங்க. இதனால் மேக்சிமம் இவங்க நினச்சதை காலதாமதம் ஆனாலும் அடைஞ்சிருவாங்க. தன்னுடைய குறிக்கோளை அடையிற வரைக்குமே உண்மையை மட்டுமே தூக்கி சுமந்துக்கிட்டு இருப்பாங்க. மீன ராசிக்கிட்ட நீங்கள் பழக்க வழக்கம் வச்சிருக்கீங்க அப்படின்னாக்க நீங்கள் உண்மையாக இருந்தால் மட்டும்தாங்க இவங்க கூட நட்பு தொடர முடியும். மீன ராசிக்காரங்க ஒரு வீட்டில் இருக்காங்க அப்படின்னாவே அந்த வீட்டில் ஏதாவது தப்பு நடந்தது அப்படின்னாக்க முதல்ல இவங்க தான் கண்டுபிடிச்சிருவாங்க. இதனாலேயே வீட்டில் இருக்கவங்க இவங்களை பார்த்தா கொஞ்சம் நடுங்கவும் செய்வாங்க. வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசிடுவாங்க. தப்புன்னு தெரிஞ்சால் அதுக்கு ஒரு நாளும் துணை போக மாட்டாங்க. கற்பனை வளம் அதிகமாக இருக்கும். கலை ஆர்வம் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி நட்புக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. நல்லவங்களோ கெட்டவங்களோ எல்லாருக்குமே மரியாதை கொடுக்கக்கூடியவங்க. முடிஞ்ச அளவுக்கு கெட்டவங்களை தள்ளி வைப்பாங்க, நல்லவங்களை தூக்கி பிடிப்பாங்க. இப்படிப்பட்ட குணாதிசயம் கொண்ட மீன ராசிக்கு இது நாள் வரைக்கும் வாழ்க்கை நிலைங்கிறது வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு கஷ்டமும் கண்ணீருமா தான் இருந்துச்சு. மீனம் அப்படின்னாவே தன்னுடைய அழுகைக்கும் தன்னுடைய தாகமும் வெளியே தெரியாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அது மீன் அழுகிறது யாருக்குமே தெரியாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அதே மாதிரி தான் மீன ராசிக்காரங்க தன்னுடைய கஷ்டத்தை வெளியில சொல்லிக்க மாட்டீங்க. 10 ரூபா இருந்தாலும் தன்னை சார்ந்தவங்களுக்கு செலவு செஞ்சுட்டு தாங்கிட்ட இல்லைங்கிறத கூட வெளியப்படுத்தாம போயிட்டே இருப்பீங்க. ஆனால் இவங்களை சுற்றி இருக்கவங்க நினப்பாங்க, இவங்களுடைய கஷ்டத்தை வெளியே காட்டாததுனாலே இவங்க ரொம்ப நல்லா இருக்காங்கன்னு கூட சொல்லுவாங்க. சில நேரங்களில் இவங்க தனிப்பட்ட முறையில் அழுகவும் செஞ்சிருவாங்க. என்னடா இது, நம்ம இப்படி பார்த்து பார்த்து எல்லாருக்கும் பண்ணிட்டு இருக்கோம், நமக்குன்னு யாருமே இல்லை, வலிக்குதா வலிக்கலையா, சாப்பிட்டையா சாப்பிடலையா, இருக்கானா இல்லையான்னு கூட பார்க்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும் ரொம்ப வருத்தப்படக்கூடியவர்களாக தான் இருப்பீங்க நீங்கள். இதெல்லாம் நினச்சி நினச்சி ரொம்ப பொறுமைசாலிங்க. இதனாலேயே பல பேர் இவங்களுடைய பொறுமையை சோதனை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் மார்ச் மாதம் 15ஆம் தேதியிலிருந்து கண்ணீர் விட்டீங்க, கதறி அழுதாச்சு, நம்முடைய வாழ்க்கை நிலை மாறாதுன்னு கூட நீங்கள் நினச்சிருப்பீங்க. ஆனால் 4 கிரகங்களுடைய சேர்க்கை அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமாக இருக்குது. நம்ம கூட ஒரு இடத்துல சொல்வோம், ஏதாவது தப்பு நடந்துட்டா அட என்ன கிரகமோ தெரியல இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி தான். அதாவது கிரகங்களுடைய அமைப்பு பொறுத்து தாங்க நமக்கு நல்லதும் கெட்டதும். அப்படி பார்க்குறப்ப 4 கிரகங்களுடைய சேர்க்கையினால மீன ராசிக்கு உங்களுடைய தலைவிதி 100க்கு 100% மாறப்போகுது. அது நல்ல வகையில் அது என்ன ஏதுங்கிறத இப்போ தெளிவாக பார்க்கலாங்க. அதாவது சொந்த வீடு வாகனம் வாங்கக்கூடிய யோகம், தொழிலில் வெற்றி, இது எல்லாமே சதுர் கிரக யோகத்தால தான் நடக்க போகுது. அதாவது ஜோதிட சாஸ்திரப்படி 4 கிரகங்களுடைய சேர்க்கையை தான் நாங்கள் சதுர் கிரக யோகம்னு சொல்லுவோம்.
அந்த வகையில மீன ராசியில சூரிய பகவான், புதன் பகவான், ராகு பகவான், சுக்கிர பகவான் இந்த கிரகங்களுடைய சேர்க்கை நடைபெற போகுதுங்க. இது அரிய நிகழ்வா நாங்கள் ஜோதிடத்துல சொல்லுவோம். இந்த அரிய நிகழ்வுடைய தாக்கம் மீன ராசிக்கு எப்படின்னா, ஏற்கனவே ராகு பகவான் மீன ராசியில இருந்துட்டு வராரு. சுக்கிர பகவான் கும்ப ராசியில இருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிட்டார். ஆல்ரெடி மீன ராசியிலிருந்து சுக்கிர பகவான் உச்சத்துல இருந்துகிட்டு வராருங்க. சுக்கிர பகவான் யார் ஒருத்தவங்க உச்ச நிலையில இருக்காங்களோ அவங்களுடைய வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது உயர்வுக்கு போகும். அதே மாதிரி தான் புதன் பகவான் மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆக போறார். அங்க பெயர்ச்சி ஆகுறதுங்கிறது புதன் பகவான் நீச்ச பங்கமா போறாருங்க. இது நீச்ச பங்க ராஜயோகத்தை உருவாக்கியிருக்கு. இது மட்டும் இல்லாம சூரிய பகவானும் மீன ராசிக்கு பெயர்ச்சியாக போறார். இந்த சதுர் கிரக யோகத்தினால மீன ராசிகளுடைய வாழ்க்கையில ஒரு விதமான என்ன சொல்றதுங்க, அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆக போகுது. எந்த ஒரு விஷயமானாலும் சரி திட்டமிட்டு செயல்படக்கூடியவங்க, வைராக்கிய குணம் கொண்டவங்க. ஒரு விஷயத்தை முடிவு செஞ்சுட்டாங்க அப்படின்னாக்கா அது மிகவும் சரியா இருக்கணுங்கிறதுல ரொம்ப தெளிவா இருப்பாங்க. அடுத்தவங்களுடைய வார்த்தைக்கு மரியாதை கொடுக்கக்கூடியவங்க. தனக்கு சரின்னு பட்ட விஷயத்தை மட்டுமே செய்வாங்க. மற்றவங்க சொல்றதை கேட்பீங்க, ஆனால் தனக்கு என்ன சரின்னு படுறதை செய்யறதுனாலேயே மற்றவங்க சொல்றது வந்துட்டு 100க்கு 100% கேட்க மாட்டீங்கன்னே வச்சுக்கலாங்க. கண்ணியத்தோடு வாழக்கூடியவங்க. தேவையில்லாத பிரச்சனைகளை வந்துட்டு அதிக அளவில் சிந்திக்கிறதும் நீங்களாக தான் இருப்பீங்க. நினைக்கிறது ஒன்று நடக்கிறது ஒன்றா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு புலம்பி புலம்பி ரொம்ப மனசுக்குள்ளே வருத்தத்தை மட்டுமே வச்சுக்கிட்டு இருந்த உங்களுக்கு அது மட்டும் இல்லாமல் திருமண வாழ்க்கையும் திருப்தி இல்லாமல் இருந்திருக்கும். நீங்கள் பரிந்து போய் பேசினாலும் சரி, இறங்கி போய் பேசினாலும் சரி, இந்த சூழ்நிலை அப்படிங்கிறது உங்களுக்கு பாதகமாகவே இருந்திருக்கும். அனைத்து சூழ்நிலையுமே போராட்டமாகவே இருந்திருக்கக்கூடிய மீன ராசிக்கு இனி ஒரு மாற்றம் வரப்போகுது. குறிப்பாக என்ன முயற்சி பண்ணாலும் சில தடையாகவே இருந்திருக்கும் இல்லையா, அந்த அனைத்து விதமான பிரச்சனைகளும் சரியாக போகுது. குறிப்பாக புதுசாக வண்டி வாங்க போகிறீங்க, வாகனம் வாங்க போகிறீங்க, வீடு கல்வின்னு எல்லா விதங்களுமே யோகம் வரப்போகுது. இந்த சுக்கிர பகவானே உச்சந்தான். உங்களுக்கு தொழில் ரீதியான முயற்சிகளை நல்ல பலனை கொடுக்க போகுது. புதுசாக தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறீங்களா, அதுலேயும் நல்ல முன்னேற்றத்தை அடைய போறீங்க. தொழிலில் இருந்து வந்த அனைத்து பிரச்சனைகளுமே நிவர்த்தியாக போகுது. லாபத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய காலமாக இந்த காலகட்டம் மீன ராசிக்கு மாறப்போகுதுங்க. அதே மாதிரி மன சோர்வில் இருந்தவங்க எல்லாமே இந்த காலம் சாதகமான காலகட்டமாக இருக்கிறதுனால வெளியூருக்கு போவீங்க, வெளிநாட்டுக்கு போவீங்க. அதற்கு தகுந்த மாதிரியான யோகம் உண்டு. புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். வேலையில மாற்றம் வரும். உயர் பதவி பெறுவதற்கான யோகம் இருக்கு. உங்களுடைய கடினமான உழைப்புக்கான அங்கீகாரத்தையும் அதற்கேற்ற பலனையும் பெற போறீங்க. திருமண வாழ்க்கையும் எதிர்பார்த்தபடி அமைய போகுது. திருமணம் சம்பந்தப்பட்ட அனுகூலமான சிறப்பான பலன்களை அடைய போறீங்க. பிடிக்காத வாழ்க்கையில் இருந்தவங்க கூட அதிலிருந்து வெளியே வந்து நீங்க எதிர்பார்த்த வாழ்க்கையை அமைச்சிக்க போறீங்க. குழந்தை பாக்கியம் பெறுவதற்கான யோகம் இருக்கு. இப்ப காதல்ல இருக்கவங்க திருமணம் செய்வதற்கான யோகம் இருக்கு. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த பிரச்சனைகள் இப்போ சரியாக போகுது. ஆல்ரெடி வந்து ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியத்துக்காக சிகிச்சை பெற்றுட்டு வந்த நீங்கள் அதற்கு உண்டான இப்போ பலன்கள் கிடைக்க போகுது. வண்டி வாகன யோகம் இருக்குது. வீடு மாற்றக்கூடிய யோகம் இருக்குது. ஆடம்பர பொருட்கள், வீட்டுக்கு தேவையான பொருட்கள், நகை நட்டு வாங்கி சொத்து சேர்க்க போகிறீங்க. குழந்தையுடைய கல்வியில் நல்ல முன்னேற்றத்தை பார்க்க போகிறீங்க. பிள்ளைகளுடைய கல்விக்கு தகுந்த மாதிரி சில முயற்சிகளை மேற்கொள்வீங்க. அதே மாதிரி கல்வி சார்ந்த விஷயங்களை நல்ல முன்னேற்றத்தை அடைய போகிறீங்க. ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் அப்பப்போ கவனம் வச்சுக்கோங்க. தேவையான உணவு பழக்க வழக்கங்கள் கட்டுப்பாட்டுகளை ஃபாலோ பண்ணிக்கோங்க. தூக்கம் இல்லாமல் இருந்து வந்த உங்களுக்கு இனிமேல் நல்ல தூக்கம் வரப்போகுது. நிம்மதியான வாழ்க்கை நிலை மாறப்போகுது. புதுசாக வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகத்தினால மற்றவங்க எல்லாம் ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு உயர்வான நிலைக்கு போக போகிறீங்க. அதே மாதிரி கடன் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் அனைத்தும் விலக போகுது. நிர்வாக திறமை, புத்திசாலித்தனத்தினால வெற்றி பெற போறீங்க. கடனை அடைப்பதற்கான முயற்சிகளை ஈடுபட போறீங்க. எல்லா விதமான யோகத்தையுமே இந்த காலகட்டத்தில் meena rasi பெற போறீங்க. குறிப்பாக தெய்வ நம்பிக்கை அதிகமாக உங்ககிட்ட இருக்குது இல்லைங்களா? அதனாலேயே இந்த காலகட்டத்தில் ஆன்மீக காரியங்களை அதிகமாக ஈடுபடுவீங்க. குறிப்பாக பணப்புழக்கம் நல்ல வகையில் இருக்க போகுதுங்க. உறவுக்காரருடைய வருகையினால வீட்டில் வந்து மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்போகுது. முன்னேற்றத்துக்கான வழிவகைகள் நிறைய பிறக்க போகுது. புதுசாக ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. பிரிந்திருந்த கணவன் மனைவி கூட ஒன்று சேர்வீங்க. மின்சார மின் சாதன பொருட்கள் எல்லாமே வாங்குவதற்கான யோகம் இருக்குது. பிள்ளைகள் வழியில் நீங்கள் பெருமை பெறக்கூடிய அளவுக்கு செய்திகளை கேட்க போறீங்க. திருமண முயற்சிகள் சாதகமாக முடிய போகுது. மகளுக்கோ மகனுக்கோ நல்ல வரன் அமையும். குடும்பத்தில் அப்பப்போ இருந்து வந்த சின்ன சின்ன சங்கடங்களும் இப்போ மறைய போகுது. உற்றார் உறவுக்காரர்களிடம் உங்களுக்கு இருந்து வந்த மனக்கசப்புகள், மனஸ்தாபங்கள் மறைந்து குடும்ப சூழ்நிலை அப்படிங்கிறது திருப்தியை கொடுக்க போகுது. அதே மாதிரி குடும்ப விவகாரங்களை மற்றவங்களுடைய தலையீடு இல்லாமல் பார்த்துக்கோங்க. ஏன்னா அவங்களுடைய தலையீடு அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லது பண்ணுற மாதிரி இருந்தாலும் கடைசியில் இருக்கக்கூடிய பிரச்சனையை பெருசாக்கிட்டு போயிடுவாங்க. அதே மாதிரி அலுவலகத்தை பொறுத்த வரைக்கும் வேலை சுமை அதிகரிக்கும். சிலருக்கு பதவி மாற்றம், இடமாற்றம் ஏற்படுதுங்க. அலுவலகத்தில் உயர் அதிகாரிகிட்ட பேசுகிறப்ப பொறுமையை கடைப்பிடிங்க. சக ஊழியர்கள்ட்ட உங்களுக்கு போதுமான ஒத்துழைப்பு கிடைக்குதுங்க. இதனால் பெருசாக அவங்கக்கிட்ட மெனக்கெட்டு நீங்கள் அப்படி இப்படின்னு உங்களை பற்றின எக்ஸ்பிளனேஷன் பண்ண வேண்டாம். எப்படி பார்த்தாலும் சரி உங்களுடைய செயல்பாடுகளே உங்களுக்கு நல்ல அனுகூலமான பலன் கொடுக்கும். இதுவே சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய வியாபாரம் பார்க்கக்கூடியவங்களுக்கும் நீங்கள் எதிர்பார்த்ததை விட லாபம் அப்படிங்கிறது கூடுதலாகவே கிடைக்கும். அதே மாதிரி மறைமுக எதிரிகளாலும் உங்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகளும் மறைய போகுது. வியாபாரத்தில் புதிய முயற்சிகளை வந்துட்டு நிறைய திட்டமிடலும் அப்புறமா பண்ணுங்க. அதே மாதிரி குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. உறவுக்காரங்கிட்ட இணக்கமான சூழ்நிலை காணப்படுது.
குடும்ப உறுப்பினர்கள் உங்களுடைய ஆலோசனைக்கு மதிப்பு கொடுப்பாங்க. இதுவே அலுவலகத்துக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு நீங்கள் எதிர்பார்த்த சலுகைகள் நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல கிடைக்குங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது செவ்வாய்க்கிழமைகள் தோறும் முருகப்பெருமானுக்கு பால் அபிஷேகம் செய்து அந்த நாள் முழுக்க முருகப்பெருமானை நோக்கி விரதம் இருக்க நினைத்த காரியங்கள் கைகூடும். அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமைகளில் ராகு காலத்தில் பைரவருடைய வழிபாடும் பிரதோஷ நாட்களில் சிவபெருமானுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறதும் உங்களுக்கு இன்னும் அதிகமான நல பலன்களை கொடுக்குங்க. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்கள் இதுவே வந்து மீன ராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல காலம் பிறக்க போகுதுங்கிறத உணர்ந்திருப்பீங்க. இப்போ நம்ம நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மீன ராசியை பொறுத்த வரைக்கும் poorattathi நட்சத்திரம் 4ஆம் பாதம், uthirattathi revathi. இதில் poorattathi நட்சத்திரம் 4ஆம் பாதம். எந்த ஒரு வேலையுமே நிதானமாக செயல்பட்டு நினைச்சதை சாதிக்கக்கூடிய உங்களுக்கு இனி எல்லா விதங்களையும் முன்னேற்றம் தரக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. உங்களுடைய ராசிநாதன் 3ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்ணுறது உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனை, குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பம் எல்லாத்தையுமே வந்து போக்கக்கூடிய அளவுக்கு தாங்க இருக்க போகுது. குரு பகவானுடைய பார்வை அப்படிங்கிறது 7, 9 மற்றும் 11ஆம் இடங்கள்ல கிடைக்கிறதுனால அனைத்தையுமே சமாளிக்க போறீங்க. குடும்பத்திலையும் இருந்து வந்த பிரச்சனைகளும் விலக ஆரம்பிக்கும். வாழ்க்கை துணைக்கிட்டையும் இணக்கமான சூழ்நிலை உருவாக போகுது. அதே மாதிரி திருமண வயதில் இருக்கவங்களுக்கு நல்ல வரன் அமையுங்க. ஒரு சிலருக்கு சொந்தமாக இடம் வாங்குறதுக்கு, வீடு கட்டுறதுக்கு, அதே மாதிரி வாழ்க்கை துணையை இழந்தவர்களுக்கு மறுமணம் நடக்கக்கூடிய யோகமும் இருக்குது. செய்து வரக்கூடிய தொழிலையும் சரி, நீங்கள் பார்த்து வரக்கூடிய வியாபாரத்திலையும் சரி லாபம் அதிகமாக கிடைக்கும். புதிய முயற்சிகள் கூட இப்போ வந்து பலித்தமாகுங்க. குறிப்பாக சுகஸ்தானத்தில் செவ்வாய் பகவானுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது உடல் நிலையில எப்போவுமே கவனமாக இருக்க சொல்லுதுங்க. வீண் செலவு அப்படிங்கிறது மறைய போகுது. வரவு செலவை கரெக்டாக வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு பணப்பிரச்சனை அப்படிங்கிறது துளி அளவும் இருக்காது. அதே மாதிரி பணியாட்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய செயல்பாடுகள் அப்படிங்கிறது மும்முரமாக இருக்கும். உழைப்பாளர்களை பொறுத்த வரைக்கும் கடன் வாங்கி செலவு செய்த நிலை இப்போ வந்துட்டு தவிர்க்க போறீங்க. ஏன்னா பணவரவு உங்களுக்கு தாராளமாக இருக்க போகுங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் அக்கறை கூடும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் வியாழக்கிழமைகள் தோறும் குரு பகவானை வழிபாடு செய்ய நன்மைகள் உண்டாகும். அடுத்து uthirattathi நட்சத்திரம். அறிவு மட்டும்தான் நமக்கு துணை. தெய்வத்துடைய அனுகிரகம் இருந்தாலும் அறிவை பயன்படுத்தணுங்கிறதுல ரொம்பவே தெளிவாக வச்சிருக்கக்கூடிய உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நிதானமான செயல்பாடு வெற்றியை கொடுக்குது. உங்களுடைய நட்சத்திரநாதன் சனி பகவான் விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதுனாலையும் அங்கேயே சூரிய பகவானுடைய சஞ்சாரம் இருக்கிறதுனாலையும் இதுவரைக்கும் நீங்க பார்த்து வந்த சங்கடங்கள் எல்லாமே மறையுதுங்க. இனி முன்னேற்றத்துல அடியெடுத்து வைக்க போறீங்க. பல வகைகள்ல உங்களுக்கு நன்மைகள் உண்டு. உடல் நிலையிலிருந்து வந்த பிரச்சனைகளும் சங்கடங்களும் விலக போகுது. அதே மாதிரி கூடவே இருந்த உங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தின, அதாவது உங்களுக்கு குழி பறித்தவர்கள் எல்லாருடைய முகத்திரையும் கிளிய போகுதுங்க. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். குடும்பத்திலிருந்து வந்த குழப்பங்கள் விலக போகுது.
ஜென்ம ராசிக்குள்ள உச்சமாக சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரன் உங்க வரவை வந்துட்டு அதிகமாகவே கொடுத்துட்ருக்கார். குரு பகவானுடைய பார்வையும் உங்களை வந்து சங்கடத்துல இருந்து பாதுகாத்து வைக்குது. இது நாள் வரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள், போராட்டங்கள் எல்லாமே உங்களுக்கு விடுவிக்க போகுது. ஒரு சிலருக்கு வந்து புதிய சொத்து சேரும். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு தகுதிக்கேற்ற நல்ல வரன் அமைய போகுது. நீண்ட நாட்களாக நிறைவேறாமல் இருந்த வேண்டுதல் கூட இப்ப நிறைவேற போகுது. மனக்குழப்பங்கள் விலக போகுது. பெரிய மனிதர்களுடைய ஆதரவு கிடைக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல அக்கறை அதிகமாகுது. விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் விளைச்சல்ல அதிக கவனம் செலுத்துவீங்க, நல்லதுங்க. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் அரசு வழி விவகாரங்களை, கணக்கு வழக்குகளை கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்காங்க அப்படின்னாக்க எல்லா வகைகளையும் நன்மை பயக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் ஆபத் சகாயேஸ்வரரை வழிபாடு செய்ய சங்கடங்கள் விலகும், நிலைத்த செல்வம் செல்வாக்கு கிடைக்கும். அடுத்து revathi நட்சத்திரம். தெளிவான சிந்தனை, புத்தி சாதுரியம், நினைக்கிறது நடக்கணும், அதுக்கு என்ன வழி, ஆனால் நேர்மையை மட்டுமே கடைபிடிப்பீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் புதன் பகவான் விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதும் மாதம் முழுவதுமே சனியும் சூரியனும் விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதுனால பல வழிகளை உங்களுக்கு இருந்த செலவுகள் கட்டுக்குள்ள வருது. உடல் நிலையிலிருந்து வந்த சங்கடங்கள் மறையுதுங்க, விலகுது. மருத்துவ செலவுகளும் இல்லாமல் போகுது. ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். குடும்பத்திற்காக செலவுகள் அப்படிங்கிறது சுப செலவுகளாக மாறும். இந்த நேரத்தில் வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் புதிய முதலீடுகளை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. மற்றவங்க சொல்கிற ஆலோசனை கேட்கறது, பண ஆசையில் கையில் இருக்கக்கூடிய பணத்தை வந்துட்டு கவர்ச்சிகரமான விளம்பரத்தை நம்பி முதலீடு செய்யறது, இதெல்லாம் வந்து சுத்தமாக தவிர்த்திடணும். அடுத்து குரு பகவானை பொறுத்த வரைக்கும் இவருடைய பார்வையினால திருமண வயதில் இருப்பவர்களுக்கு நல்ல வரன் அமையும். ஒரு சிலர் வந்து புதுசாக வீடு கட்டி பால் காய்ச்சுவீங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் நெருக்கடிகள் இருந்தாலும் பணப்புழக்கம் வந்துட்டு அதிகமாகவே இருக்க போகுது. குடும்பத்திலிருந்து தேவையற்ற மனக்குழப்பங்கள் விலகி குடும்பத்தில் உற்சாகம் பெருக்கெடுக்க போகுது. அதே மாதிரி குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருடைய தேவைகளுமே பூர்த்தி செய்து சந்தோஷப்பட போறீங்க. சுகஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் பகவானுடைய சஞ்சரிப்பு அப்படிங்கிறது மற்றவங்களை அனுசரித்து செல்வது நல்லதுங்கிறத உணர்ந்துக்கோங்க. யாரையுமே இந்த நேரத்தில் பகச்சிக்காதீங்க. உங்களுடைய வழக்கமான வேலையில மட்டுமே கவனம் செலுத்துவது நல்லது. ஏதோ புதுசாக முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னாக்கா ஒன்றுக்கு பல முறை யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் அதில் இருந்துட்டு கால் வைங்க. அதே மாதிரி ஜென்ம ராசிகளில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய ராகுவும் சுக்கிரனும் உங்களுடைய ஆசைகளை அதிகமாக்குவாங்க. செல்வம் செல்வாக்கு அப்படிங்கிறது வேகமாக செயல்பட வைக்கும். செலவுகள் அப்படிங்கிறது கட்டுக்குள்ளே வருவதனால உங்களுடைய நிலையில நல்ல உயர்வு இருக்கும். மீனராசி ஆண்களோ பெண்களோ, சின்னவங்களோ பெரியவங்களோ, தொழில் செய்கிறீங்களோ இல்லை ஒருத்தர் கீழே கூலி வேலை பார்த்தாலும் சரிங்க, எல்லா விதமான செயல்பாடுகளையும் கொஞ்சம் கவனம் இருக்கணும். ஓகேங்களா? அடுத்து மாணவர்களை பொறுத்த வரைக்கும் டீச்சர்ஸுடைய ஆலோசனை ஏற்பது எல்லா விதங்களிலும் நன்மைகளை பயக்கும். அரசு வேலையில் இருக்கவங்க அதிகாரி வழிகாட்டுதல் படி செயல்பட்டீங்க அப்படின்னாக்கா நெருக்கடி இல்லாமல் சந்தோஷமா இருக்கலாம். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அனுதினமும் லக்ஷ்மி நரசிம்மரை வழிபாடு செய்ய நன்மைகள் உண்டாகும். நிலைத்த செல்வத்தையும் செல்வாக்கையும் கொடுப்பாங்க. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்து வந்தது பொது பலன்கள் மற்றும் நட்சத்திர பலன்களை பார்த்துருக்கோங்க.
இன்னும் கூடுதல் தகவல் சொல்லணும்னா உங்களுடைய விருப்பங்கள் எல்லாமே கைகூடும். உங்களுடைய ராசிநாதருடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது பயன் தரக்கூடிய காரியங்களை ஈடுபட வைக்கிறார். காரியங்களை அனுகூலத்தை கொடுக்கிறார். உயர்ந்த அந்தஸ்துல இருக்கிறவங்க மூலம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். மனசுல தைரியம் உண்டாகுது. தனாதிபதி செவ்வாயினுடைய சஞ்சாரம் உங்களுக்கு வந்து பணவரத்தை அதிகமாக்கி கொடுக்குது. வாழ்க்கை துணையுடைய உடல் நலத்துல கொஞ்சம் கவனம் வச்சுக்கோங்க. அடுத்து தனாதிபதி செவ்வாயை பொறுத்த வரைக்கும் தொழில் ஸ்தானத்தை பார்க்கறதுனால தொழில வியாபாரம் தொடர்பான காரியங்கள்ல நெருக்கடிகள் நீங்குது. குறிப்பா தொழில் மற்றும் வியாபாரத்துல உங்களுடைய பண தேவைகள் பூர்த்தியாகுது. உத்தியோகத்தில் இருக்கவங்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு வேலையும் செய்யறதுக்கு முன்னாடி அதை பத்தின அதிக யோசனை, அதுக்கப்புறம் தான் செயல்பாடு இருக்கணும். வேலை இல்லாதவங்களுக்கு புதுசாக வேலை கிடைக்குங்க. ஆல்ரெடி ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கேன், போதுமான வருமானம் இல்லைங்கிறீங்க, முயற்சி பண்ணுங்க. நல்ல சம்பளத்துடைய நல்ல வேலை கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் சகஜ நிலை காணப்படுங்க. கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடு நீங்குது. பிள்ளைகள் உங்க சொல்படி நடந்துப்பாங்க. அது உங்க மனசுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். அதே மாதிரி உறவுக்காரருடைய வருகை அப்படிங்கிறது உங்களுக்கு கொஞ்சம் சங்கடத்தை ஏற்படுத்தலாங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் காரிய அனுகூலம் உண்டு. எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் நகை நட்டு வாங்குவதற்கான யோகம் இருக்கு. பண தேவைகள் பூர்த்தியாகுது. கலைத்துறையில் இருக்கவங்க எல்லாம் பிரச்சனைகளுக்குமே சுமூகமாக முடிய போகுதுங்க. வீண் முயற்சி மட்டும் கொஞ்சம் தவிர்த்துருங்க. எதையுமே ஆராய்ந்து அதுக்கப்புறம் மட்டும் முடிவெடுக்கிறது நல்லது. அதே மாதிரி வேகத்தை குறைச்சிக்கோங்க. விவேகமாக செயல்படுவது நன்மையை கொடுக்கும். பண வரவுல உங்களுக்கு தடைகள் தாமதங்கள் இருந்தாலும் உங்களுடைய பணம் எங்கேயாவது இருந்தாலும் சரிங்க, அது உங்ககிட்ட வராமல் போகாது. குறிப்பாக meena rasi இந்த காலகட்டத்தில் பெரியவங்களை பகச்சிக்காதீங்க. அவங்க பாராட்டுற மாதிரி நடந்துக்கோங்க. அரசியல் துறையில் இருக்கவங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த முன்னேற்றம் இருக்கும். பழைய பாக்கிகள் வசூலாகும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எடுத்த காரியங்களை கொஞ்சம் அலைஞ்சு திரிஞ்சு வேலை செய்கிற மாதிரி இருக்கும். இருந்தாலும் அதற்கேற்ற பலன் அப்படிங்கிறது நீங்கள் எதிர்பார்த்ததை விட கூடுதலாகவே கிடைக்கும். ஓகேங்களா? ஆனால் எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் சரி, meena rasi யை பொறுத்த வரைக்கும் மற்றவங்களுடைய தலையீடு இருக்கக்கூடாது. அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு முன்னாடி ஒன்றுக்கு பல முறை யோசிச்சு செய்யணும். ஓகேங்களா? அடுத்து மாணவர்களை பொறுத்த வரைக்கும் தொழிற்கல்வியில் ஆர்வம் உண்டாகும். திட்டமிட்டு படிக்கிறது எதிர்காலத்துக்கு உதவி செய்யும். திறமையுடன் செயல்படுவீங்க அப்படின்னாக்கா காரியங்களை சாதிச்சுக்கலாம். அதாவது முயற்சிகளை கூட உங்களுக்கு சாதகமான பலனை கொடுக்கும். பணவரத்தை அதிகமாக கொடுக்கும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் கூட உங்களுக்கு சாதகமாக முடிய போகுது. தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் அகலப்போகுது. தடைப்பட்ட பண உதவிகள் இப்போ கிடைக்க போகுது. குடும்பத்தில் இருந்த வீண் பிரச்சனைகள் விலகி அமைதி ஏற்பட போகுது. கணவன் மனைவி கிட்ட இருந்த மனக்கசப்புகள் மாறப்போகுது. விருந்தினருடைய வருகை இருக்க போகுது. குடும்ப செலவுகள் குறைய போகுது. பிள்ளைகள் உங்களுடைய ஆலோசனை கேட்டு நடந்துப்பாங்க. தேவையில்லாத யாருக்கும் வாக்கு மட்டும் கொடுக்காதீங்க. குறிப்பாக காரியங்கள் இருந்த தடைகள் விலகுவதனால உங்களுக்கு இருக்கக்கூடிய எதிர்ப்புகளும் விலக போகுது. பண வரத்து கூடுவதனால குடும்பத்தில் இருக்கக்கூடிய தேவைகளை பூர்த்தி செய்து சந்தோஷத்தை உண்டாக்க போறீங்க. வழக்கு விவகாரங்கள், கோர்ட்டு கேஸ் இது கூட உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கொடுக்குங்க. உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய தாய்வழி சொத்துக்கள் உங்களை வந்து சேரும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது சித்தர்களை வணங்கி வர மனக்கவலைகள் நீங்கும். எதிர்பார்த்த காரியங்களில் வெற்றி உண்டாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். நிலைத்த செல்வம் கிடைக்கும். செல்வாக்கு கிடைக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள்னு பார்த்தோம்னா வியாழன், வெள்ளி இந்த நாட்களில் உங்களுடைய சுப நிகழ்ச்சியோட தொடக்கத்துக்கு பயன்படுத்திக்கோங்க. ரொம்பவே நல்லது. ஏதாவது ஒரு நல்லது பண்ணணும்னு நினைக்கிறோமோ அது எந்த நாட்களை பண்ணணும்னு நினச்சாக்க நீங்கள் வந்த வருஷம் முழுக்கவே இந்த வியாழன் வெள்ளிக்கிழமைகளில் மீனராசிக்காரர்கள் பயன்படுத்தலாங்க. ஸோ எப்படி பார்த்தாலும் சரிங்க, மீனராசிகளை பொறுத்த வரைக்கும் இந்த சதுர் கிரக யோகம் அப்படிங்கிறது உங்களுடைய தலைவிதியை 100க்கு 100% அதிர்ஷ்ட காலமாக மாற்றி வச்சிருக்கு. வரக்கூடிய வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. திரும்பவும் சொல்கிறேன், 4 விஷயத்தையும் மற்றவங்களுடைய விஷயத்தை தலையிடாதீங்க. உங்களுடைய விஷயத்த மற்றவங்களுடைய தலையீடு இல்லாமல் பார்த்துக்கோங்க. பொறுமையாக செயல்படுங்க. கொடுக்கல் வாங்கல கவனம் இருக்கட்டும். எதை செய்யறதுக்கு முன்னாடியும் ஒன்றுக்கு பல முறை யோசிச்சு முடிவெடுக்கணும், செயல்படுத்தணும். இதை மட்டும் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டா மீன ராசியுடைய உயர்வு அப்படிங்கிறது அந்த கடவுளே நினைச்சாலும் தடுக்க முடியாது. சித்தருடைய வழிபாடு உங்களுக்கு வழிகாட்டும். வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.